ஊழல் செய்கிறவர் திமுகக்கு வந்துட்டால் அவருக்கு பாவ மன்னிப்பு ஞானஸ்தானம் ஆயிடும். சோ அதனால அந்த பாவ மன்னிப்பு போயிடுச்சு. இந்த ஆட்சி வந்த உடனே என்ன பண்றாங்க, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு நீதிபதி, அவர் திமுக காரரா என்னன்னு தெரியாது, சென்னை உயர் நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கை மூடியது. ஆனால் பாதிக்கப்பட்ட வேறொருவர் உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். விஞ்ஞான ரீதியான ஊழல், அறிவியல் பூர்வமாக கொள்ளையடிப்பது, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அது ஊழல் என சொல்லும் திமுக. அதனாலதான் எம்ஜிஆர் அதை தீய சக்திம்பர். ஆக்சுவலா நிபந்தனை போடலைங்க, அங்கதான் உச்ச நீதிமன்றம் தப்பு செஞ்சது. அதற்கு முன்பும் பின்புமாக சில தீர்ப்பு பாத்தீங்கன்னா, உதாரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல அவர் எந்த ஒரு ஃபைலையும் பார்க்க கூடாது, இதுக்கு செக்ரட்டரியேட்டுக்கு போக கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு மேல முதலமைச்சராக இருக்க முடியாதுன்னு ராஜினாமா பண்ணார். பாதிக்கப்பட்டவர்களும் இடியும் கேட்டிருக்கு, அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதுவும் இன்னைக்கு நாளைக்கு வருது. இது தனித்தனியாக விசாரிக்கலாம் என்று வந்துவிட்டால் செந்தில் பாலாஜி இரண்டு மாதத்திற்குள் அந்த ஏஇஜே வழக்கை முடிச்சு கண்டிப்பாக தண்டனை பெறலாம்.
இந்த திமுக முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜிக்கு எதிரான அந்த போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதற்கான கொடுக்கப்பட்ட ஜாமீன்ல நிபந்தனைகளுடன் தீர்ப்புகள்லாம் கொடுத்திருந்தாங்க. அந்த தீர்ப்புகளை சில வார்த்தைகள்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து நீதிமன்றத்துக்கு மனு கொடுத்திருந்தாங்க. இப்போ நீதிமன்றம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து நீக்க முடியாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்களே, அது பின்னணி என்ன சார்?
இல்ல, இந்த ஏதாவது செந்தில் பாலாஜிங்கிறது இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்திலங்க. ஜெயலலிதா கீழே இவர் அன்றைக்கு போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அவர் இருபத்தைந்தாயிரம் தமிழ் இளைஞர்களிடம் லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு வேலையும் வாங்கி கொடுத்து மீதி இருபதாயிரம் பேரை ஏமாத்தி இருக்காருங்கிறது அந்த உள்ளூர்ல இருந்த பேச்சு. இவற்றையெல்லாம் தெளிவாக வெளிப்படுத்தி கொண்டு வந்தது யாருன்னு சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவருடைய பேச்சு இன்னைக்கும் தெரியுது. அந்த வழக்குல பணத்தை வாங்கிறது அசோக் குமார் என்ற அவருடைய தம்பி, அதையும் அவர் சொல்லியிருப்பார். ஒரு ஆள்கொடத்தல்ல அவர் தான் தொடர்புன்னு சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட அந்த வழக்குல இவங்க ஒன்னே ஒண்ணு, அதிமுக ஊழல் செய்கிறவர் திமுகக்கு வந்துட்டால் அவருக்கு பாவ மன்னிப்பு ஞானஸ்தானம் ஆயிடும். சோ அதனால அந்த பாவ மன்னிப்பு போயிடுச்சு. இந்த ஆட்சி வந்த உடனே என்ன பண்றாங்க, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் கருணாநிதி காலத்துல இருந்து என்ன பண்ணுவாங்களாம், முக்கியமா மூணு நாலு துறையை கூப்பிடுவாங்களாம். உதாரணமாக டிவிஏசி, எஸ்எஃப்ஓன்னு சொல்ற சீரியஸ் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதுக்கப்புறம் கமர்ஷியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ, இந்த மூணையும் கூப்பிட்டு திமுக காரங்க பேர்ல இருக்கிற எஃப்ஐஆர் எல்லாம் டைல்யூட் பண்ணி கேஸை அமுக்கணும்னு சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி போன முறை செய்ததெல்லாம் தான் இப்பொழுது திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களால் திருப்பி எடுக்கப்பட்டது. ஆனா இந்த கேஸ் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கு, இபிஎஸ் காலத்துல, அது கருணா ஸ்டாலின் கொடுத்த புகாரின் அடிப்படையில். ஆனா இவங்க வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மூணு பேர் ஒரு மூணு நாலு பேர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னு போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இப்ப நான் சரத் கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க என் பேர்ல கேஸ் போட்டிருந்தா அவர் திருப்பி தேவப்பிரியா திருப்பி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி கேஸ முடிக்கலாம்னு சொல்லி ஹைகோர்ட் அப்பீல் பண்ணா அதுக்கு பேரு காம்பவுண்டிங்னு பேரு. அது கடனுக்குத்தான் பொருந்தும். ஆனால் இது லஞ்சம் வாங்கியது. ஆனால் ஒரு நீதிபதி, அவர் திமுக காரரா என்னன்னு தெரியாது, சென்னை உயர் நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கை மூடியது. ஆனால் பாதிக்கப்பட்ட வேறொருவர் உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். அங்க உச்ச நீதிமன்றத்தில் தற்போது தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக இருக்கும் நீதிபதி ராமசுப்பிரமணியம் மற்றும் முராரி என்ற பெஞ்சு கீழே வந்துச்சு. இந்த தீர்ப்பு எதிர்ப்ப எதிராகவோ அல்லது வேறு மாதிரி இருந்தா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இழுத்திருக்கலாம். இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி என்ன சொல்லிட்டு இருந்தாராம், அவருடைய நெருங்கின வட்டத்துல என்று சக அமைச்சரிடம் என்று பத்திரிகையாளர்கிட்ட இருந்த பேச்சு, நான் சுப்ரீம் கோர்ட்ல வேணுங்கிறத செஞ்சுட்டேன் சார், நூத்தி ஐம்பது கோடி கொடுத்திருக்க, ஒரு நீதிபதி ஸ்பிளிட் வெர்டிக்ட் கொடுப்பார், அதாவது ஒரு நீதிபதி தவறும்பார் இன்னொருவர் இல்லைம்பார், அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இழுக்கலாம், இதுக்காக நூத்தி ஐம்பது கோடி கொடுத்திருக்கேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்லிக் கொண்டிருந்தாராம். ஆனால் வந்த தீர்ப்பு ஒரு மிக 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 முக்கியமான தீர்ப்பு. அதாவது இப்ப நீங்க இந்த மாதிரி லஞ்ச ஊழல்ல இன்டர்வியூ வச்சு எடுக்கிற தேர்வுல ஊழல் பண்ணன்னு வச்சுக்கோங்க, மூணு பேர் இருக்காங்க. இப்ப மூணு பேர்ல தேவப்பிரியா காசு கொடுத்து வேலை வாங்கிட்டார், இன்டர்வியூ எடுக்கிற சரத்து காசு கொடுத்து வேலை கிடைக்காம ஏமாந்துட்டார். இன்னொருத்தர் நம்ம கேமரா தம்பின்னு வச்சுப்போம், அவரு காசு கொடுக்கல, ஆனா கஷ்டப்பட்டு படிக்கிறார், நல்ல மார்க் எடுக்கிறார், ஆனா இவங்க ஃபேக்கா போட்டதுனால அவருக்கு வேலை கிடைக்கல. இப்ப பாதிக்கப்பட்டவர்கள் யார்? ஒழுங்கா தேர்வு கிடைச்சிருந்தா கிடைச்சிருக்க வேண்டிய கேமரா தம்பிக்கு கிடைக்கல, காசு கொடுத்து ஏமாந்தவர் பாதிக்கப்பட்டார்னா ஏ காசு வாங்குறதுனாலதான் இவரும் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிருக்கார். அதனால பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்பதை இந்த ராமசுப்ரமணியம் முராரி தீர்ப்பு மிக அற்புதமான தீர்ப்பு. அதுல பல வாசகங்கள் மிக தெளிவாக, அதாவது இது மிகப்பெரிய குற்றம், இதை எப்படி அந்த ஐஓ அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஏத்துக்கிட்டார் என்றெல்லாம் இருந்த உடனே இந்த வரி இருந்தா திருப்பி விசாரிக்கிறவங்க பாதிப்பாங்கன்னு இவர் அப்பீல் போனார். ஆனா அதுக்கப்புறம் திமுக என்றாலே விஞ்ஞான ரீதியான ஊழல், அறிவியல் பூர்வமாக கொள்ளையடிப்பது, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அது ஊழல் என சொல்லும் திமுக. அதனாலதான் எம்ஜிஆர் அதை தீய சக்திம்பர். அந்த கட்சி என்ன பண்ணுச்சுன்னா அந்த வழக்குல வேலை கிடைச்ச ரெண்டாயிரம் பேரை சாட்சியா, இன்னும் ஒரு தொள்ளாயிரம் பேரை குறுக்கு விசாரணை சாட்சி என்று சேர்த்தார்கள். அவர்களில் பலர் அரசு ஊழியர்கள். இத நீங்க கே நீங்களே சொன்னீங்க ஜாமீன் நிபந்தனையோடு, ஆக்சுவலா நிபந்தனை போடலைங்க, அங்கதான் உச்ச நீதிமன்றம் தப்பு செஞ்சது. அதற்கு முன்பும் பின்புமாக சில தீர்ப்பு பாத்தீங்கன்னா, உதாரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல அவர் எந்த ஒரு ஃபைலையும் பார்க்க கூடாது, இதுக்கு செக்ரட்டரியேட்டுக்கு போக கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு மேல முதலமைச்சராக இருக்க முடியாதுன்னு ராஜினாமா பண்ணார். இவர் தீர்ப்புக்கு அப்புறமாக பார்த்தா சாட்டர்ஜி என்ற வெஸ்ட் பெங்கால் அமைச்சருக்கு கொடுத்த பொழுது அவர் பதவி ஏற்க கூடாது, இவருக்கு கொடுக்கல. ஆனா இவருக்கு கொடுக்காம இருந்ததுக்கு என்ன காரணம்? இவர் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் ஜெயில இருந்ததுக்கு காரணம் முக்கியமான மூணு காரணங்கள். ஏன் பெயில் கொடுக்கல? நம்பர் ஒன்னு, இவர் வீட்டுக்கு வந்த மத்திய அரசின் அதிகாரிகளை இவருடைய ஊபிக்கள் தாக்கினார்கள். ஸோ அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தாக்கியது. இரண்டாவது, கோ அக்யூஸ்டான இவருடைய தம்பி, சொந்த தம்பி அசோக் குமார் தலைமறைவாக இருக்கிறார். மூன்றாவதாக இவர் பொறுப்பான மிகவும் சக்தி வாய்ந்த அமைச்சர் பொறுப்பு. சோ விட்னஸ் பாதிக்கப்படும். இதுல ஒரு தடவை பெயில் கேட்டுட்டு அடுத்த தடவை பெயில் கேட்கணும்னா சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்கணும். இந்த மூணுல மொத ரெண்டு மாறவே இல்லை இவருக்கு பெயில் கிடைச்ச காலகட்டத்திலையும். மூணாவதான விஷயத்துல அமைச்சரை ராஜினாமா பண்ணிட்டு வெளில வந்தார். ஆனா ரெண்டு நாள்ல அமைச்சர் ஆன உடனே இதை எதிர்த்து அந்த பாதிக்கப்பட்ட ஒரு வழக்கு போட அதை அதை திருப்பி திருப்பி இழுக்க கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டது. அதாவது நீங்கள் மந்திரியாக தொடர விரும்புகிறீர்களா அல்லது நாங்கள் வேறு முடிவு எடுக்கட்டுமான்னு. ஆனா இத வந்து அவருடைய வக்கீலாக இருந்த முகுல் ரோத்தகி வந்து நான் என்னுடைய கட்சிக்காரரும் கேட்டு சொல்கிறேன். ஆனா தமிழக அரசு சார்பாக வந்த அபிஷேக் மனு சிங்வி என்ற காங்கிரஸ் எம்பி, அவர் உங்க பணம் எங்க பணத்துல பேசுறவர், அவர் டிவிஏசி சார்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியை உள்ள வைக்கணும்னு கேட்காம இத பத்தி அவர் என்ன சொல்றார், my lord this is Hobson child அப்படிங்கிறார். அதாவது வேற வழியே இல்லாத மாதிரி என்ன அடைக்கிறீங்க, அதாவது ஒரு கிணத்து செவுத்து மேல இருந்து நீயா குதிக்கிறியா நான் தள்ளி விட்டுட்டுமான்னு கேட்கிற மாதிரி இருக்குன்னார். ஆனால் அதையெல்லாம் கேட்கல. ஆனால் இந்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வியாக இருக்கட்டும், முகுல் ரோத்தகியாக இருக்கட்டும், ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது லட்சம் வாங்குறவங்க. இவங்க மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ணி ரெண்டு மாசம் இழுத்தாங்க, எழுத்துப்பூர்வமா கொடுக்கல அது இதுன்னெல்லாம் சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அவர் முகுல் ரோத்தகி கொண்டு போன நடையில கொண்டு போனால் வழி இல்லைன்னு சொல்லிட்டு திரு கபில் சிபல் வர்றார். கபில் சிபல் என்ன பண்றாரு, அவரு காங்கிரஸ்ல அவரை எம்பியா ஜெயிக்கிறதுக்கு எந்த மாநிலத்திலையும் வழி இல்லைன்னு சொல்லிட்டு உத்தர காங்கிரஸ்ல இருந்து விலகி உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சி மூலமாக எம்பி ஆனவர் தற்போது திருப்பி காங்கிரஸ்ல தான் இருக்கேன்னு சொல்லிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அவர் உச்ச நீதிமன்ற பார் கவுன்சில் தலைவராகவும் இருப்பவர். ஒரு வழக்குக்கு அவரும் முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் வாங்குறவர். அவர் வர்றார். ஏன்னா அதே டைரக்ஷன் முகில் ரோத்தகி போனா கஷ்டம்ட்டு இவர் என்ன சொல்றார், ஐயா இந்த வழக்குல ரெண்டாயிரம் விட்னஸ் இருக்காங்க, அதனால முதல்ல என்ன சொல்றார், நீங்க இவர் அமைச்சராக தொடர்வது என்பதால் தான் நீங்கள் சிக்கல் என்கிற வேண்டுமென்றால் இந்த வழக்கை வேறு மாவட்ட மாநிலத்துக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். உதாரணமாக தாக்கிரட்டினன் கொலை வழக்கு, மதுரையில் தினகரன் பத்திரிகை ஊழியர்களை திமுக குண்டர்கள் எரித்த வழக்கு, இவையெல்லாம் சித்தூரில் நடந்துள்ளது. ஜெயலலிதா ஆஹ் சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடகத்தில் நடந்துள்ளது. திரு இது காஞ்சி மடத்தின் பீடாதிபதி எதிரான வழக்கு உங்களுக்கு பாண்டிச்சேரியில் நடந்திருக்குன்னு ஒன்னா உச்ச நீதிமன்றம் கேட்டது. ஏன் சார் நீங்க ரெண்டாயிரம் பேரை போட்டிருக்கீங்க, ரெண்டாயிரம் பேரும் கடைநிலை ஊழியர்கள் இல்ல கீழே அதுக்கு அடுத்த டிரைவர் கண்டக்டர், அவங்களுக்கு எல்லாம் தமிழ்ல தான் கேட்க முடியும். நீ அடுத்த ஸ்டேட்ல வச்சா அந்த ஜட்ஜுக்கு தமிழ் தெரியாது, இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்ல. ரெண்டாயிரம் விட்னஸும் ஒரு ஒரு தடவை வரணும், இதை வச்சே நடக்காது, வழக்க நடக்காம இருக்கிறதுக்காக பண்றீங்கன்னாரு. அப்பயும் விடல. கபில் சிபல் என்ன கேட்கிறார், சார் நீங்க சொன்ன மாதிரி இதுல ரெண்டாயிரம் சாட்சிகள் இருக்காங்க சார், இந்த ரெண்டாயிரம் பேரும் கரெக்டான அட்ரஸ்ல இருக்காங்களான்னு ஒரு லெட்டரை போட்டு உறுதி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக கோர்ட் ப்ரொசீஜர் படி நாங்க கூப்பிட்டு விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கே ஜனவரி இருபத்தாறுக்கு மேல போயிடும். அதுக்குள்ள ஆட்சி முடிய போற காலம் வந்துடும். அதனால அமைச்சரா இருக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்துருன்னு செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் சொன்னார். ஆனால் இதையெல்லாம் ஏத்துக்காம அவர் ராஜினாமா பண்ணணும் என்ற நிலைமையில் ராஜினாமா செய்து விட்டார். ஆனா இப்போ இன்னொரு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அது என்னடான்னா, இவர் மூணு போஸ்டுக்கு வேலை எடுக்கிறதுக்கு பார்த்தார். முக்கியமான போஸ்ட் ஒரு பதினான்கு போஸ்ட் உங்களுக்கு ஜேஇஐ போஸ்ட், அதுக்கு லஞ்சம் பத்துல இருந்து பதிமூணு லட்சம் ரூபாய்ங்கிறாங்க. இவர் பேர்ல அதாவது சொத்து குவிப்பு வழக்குன்னா என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த தேர்தலுக்கு முன்னால் எம்எல்ஏவாக நிக்கிறப்ப அவர் கொடுக்கிற இது வேட்பாளர் மனுவோட இருக்கிற என் சொத்து கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அடுத்த தேர்தலில் நின்னப்ப கொடுத்த அதுல டிஃபரன்ஸ் மாத்திரம் ஒண்ணு புள்ளி மூணு நாலு கோடி. இந்த பதிமூணு பேர் ஜேஇஐ போஸ்ட் மாத்திரம் தனியா நடத்தினால் அதுல அந்த ஒண்ணு புள்ளி மூணு நாலு லட்சம் வந்துரும். இதை தனியா நடத்த விடாம அதுக்கு மத்த போஸ்டான டிரைவர், கண்டக்டர் மற்றும் பணிமனைகள் ஊழியர்கள்னு சொல்லி இருபத்தஞ்சாயிரம் பேர் இத்தனையும் கிளப் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை எதிர்த்து பாதிக்கப்பட்டவர்களும் ஈடியும் கேட்டிருக்கு. அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதுவும் இன்னைக்கு நாளைக்கு வருது. இது தனித்தனியாக விசாரிக்கலாம் என்று வந்துவிட்டால் செந்தில் பாலாஜி இரண்டு மாதத்திற்குள் அந்த ஏஇஜே வழக்கை முடிச்சு கண்டிப்பாக தண்டனை பெறலாம். இதோட இன்னொன்னையும் பார்க்கணும். இந்த வழக்குல டிவிஏசி, தமிழக அரசின் டிவிஏசி, இன்னைக்கு திமுக இருக்கலாம், ஆனா போன காலத்துல என்ன பண்ணிட்டாங்க, திரு செந்தில் பாலாஜி அவருடைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆபீஸாக அலுவலக கம்ப்யூட்டர்ல இருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் எம்டிக்கெல்லாம் இந்தந்த ஆளுக்கு அப்பாயின்மெண்ட் போடு அப்படின்னு சொல்லி அனுப்பிய இமெயில் ட்ரேஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. எனவே மிக தெளிவான ஷட் அண்ட் மவுத் கேஸ். இன்னொன்னு, இப்ப ரெண்டாயிரம் பேருக்கு இவர் வேலை கொடுத்திருக்காருன்னா இதே மாதிரி ஒண்ணு திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்கால்ல செஞ்ச இடத்துல அங்க இருபத்தைந்தாயிரம் ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள் ஹைகோர்ட் தீர்ப்புல. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல முதல்ல ஸ்டே கொடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் அவர்கள் டிஸ்மிஸ் சரி, லஞ்சம் கொடுத்து வந்தவங்க அரசு பணியில தொடரக்கூடாது. இது அதனை நோக்கியே தமிழக அரசு போகல. தமிழக அரசு, தமிழ திமுக அரசு என்பது தமிழர் விரோத லஞ்ச ஊழல் செய்பவரை தியாகி, திராவிட மாடல் தியாகின்னா தமிழரை ஏமாற்றி உறிஞ்சி லஞ்சம் வாங்குறதுக்கு பேரு தியாகின்னு சொல்லி தொட்டுப்பார் சீண்டுப்பார் என்ற திரு ஸ்டாலின் சொன்னார். நான் உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்திருக்கு. இந்த வழக்குகளை தனியா பண்ணி நடத்தினா அவருக்கு நிச்சயமாக ரெண்டு மூணு மாதத்திற்குள் தண்டனை வந்ததுன்னா அவர் தேர்தலையே நிற்க முடியாது.
ம்.
தண்டனை காலத்துல அதுக்கப்புறம் ஆறு வருஷம் கூட எப்படி சசிகலா இன்னும் போட்டி போட முடியாதோ அந்த மாதிரி ஒரு நிலை வரலாம்.
துப்புரவு பணியாளர்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு அவங்க அவங்களோட கோரிக்கை ஏற்காம பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை ஈடுபட்டாலும் அது தோல்வியிலே அமைஞ்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு நாட்களுக்கு மேலாக வந்துட்டு ரிப்பன் மாளிகை அருகே உட்கார்ந்திருக்காங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா பல கட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் வந்துட்டு அவங்கள சந்திச்சு ஆதரவெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் முதல்வர்களும் துணை முதல்வரும் கண்டுக்காம இருக்காங்க. அந்த துறை அமைச்சர் எங்க அப்படின்ற இன்னைக்கு கேள்வி எல்லாம் எழுப்புறாங்க அந்த மக்கள்லாம். என்ன சார் நடந்து வந்துட்டு இருக்கு?
இல்ல, அதாவது ஒரு பெரிய வருத்தம் என்ன, துப்புரவு தொழில் என்பது இன்னைக்கு சொபிஸ்டிகேட் ஆயிட்டு இருக்கு, கை தொடாமல் எல்லாம் எடுக்கிற அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு அரசு ஊழியராக போனா பி எஃப் பென்ஷன் போன்றவைகள்லாம் வருகிறது என்பதால் தனியார் மயமாக்குறது தமிழ்நாட்டுல சென்னையில பதினெட்டு வார்டுல பதினஞ்சு வார்டுல பண்ணியாச்சு, மூணு வார்டுல தான் மாத்தல. அதை தனியார் ராம்கி என்ற நிறுவனத்துக்கு கொடுத்திருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இவங்களெல்லாம் அங்க போங்கன்னு சொன்னா இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் கையில வாங்குறவங்களாம் அங்க போனா பதினேழாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு கீழே போயிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனா இங்க பிரச்சனை இது இல்ல சார். அந்த ராம்கி என்ற நிறுவனம் திமுகவிற்கு மிகவும் வேண்டிய நிறுவனம் தான். அதற்கு ஆதரவாக வழக்கு வழக்கறிஞர் வாதாடுபவர்களில் ஒருவர் தமிழகத்தின் அரசு வழக்கறிஞர் பி எஸ் ராமன் தான். ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த கான்ட்ராக்டுக்கு இது அந்த கார்பரேஷன் துறையை சேர்ந்த அமைச்சரான திருச்சியை சேர்ந்த முக்கிய அமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய பங்குகள் பார்ட்டி ஃபண்ட் எல்லாம் கொடுத்துட்டாராம். ஆனால் சென்னைக்கு நான் தான் மன்னன், சென்னை என்றாலே நான் தான் என்று சொல்லிக் கொள்ளும் ஒரு வட சென்னையின் அமைச்சர் இது எனக்கு எப்படி கொடுக்காம இந்த ஊர்ல நீ நடத்தி காட்டுவ அப்படின்னு அவர் தூண்டுதலில் ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுது நக்சலைட்டுகள், மாவோயிசங்கள் எல்லாம் சேர்ந்து இதுல அந்த தொழிலாளர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒரு தீர்வை நோக்கி போகணும். ஆனால் தனியார் மயமாக்குதல் என்றால் திமுக எதிர்கட்சியா இருந்தா எதிர்க்கும், ஆளுங்கட்சியா இருந்தா வந்தா செய்யும். நேற்றுக்கு பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து ஸ்கூல்ல ஒரு பையன் சேராம க்ளோஸ் பண்றான்றாங்க. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பிரைவேடைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எனவே இதுல வந்து இவங்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுனாலதான் எதிர்கட்சியா இருக்கிறப்ப போராட்டத்தை தூண்டி விட்டு சமூக விரோத சக்திகளின் ஒரு முக்கியமான போஷகராக திமுக விளங்கிட்டு உங்க ஆட்சியில நீங்க மக்களுக்கு வேண்டும் என்ற திட்டத்தை கூட செய்ய முடியும். நீங்க வந்து நாலே கால் வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு வரைக்கும் இரண்டாவது விமான நிலையத்திற்கான நிலத்தை நீங்க தான் பரந்தூர்னு தேர்ந்தெடுத்தீங்க. அதற்கு முன்னால் வேறு ரெண்டு இடங்கள் இதுல இருந்துச்சு. இப்ப பரந்தூர்ல பல ஐஏஎஸ் அதிகாரிகளும் சதுர நிறுவனமும் பல நூறு ஏக்கர்கள் வாங்கி இருக்கிறதுனால அது லாபத்துக்காக பரந்தூர் என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சென்னைக்கு இரண்டாவது ஏர்போர்ட் இல்லாம இருக்கு. சென்னையில வைடான உங்களுக்கு ஏர்பஸ் போன்ற பெரிய ஏர்பஸ் போன்றவைகள் வந்து இறங்க முடியலன்னு சொல்லிட்டு என்னுடைய நெருக்கமான பல தொழிலதிபர்கள் பெங்களூர்ல போய் இன்னைக்கு டைரக்டா லண்டன் பிளைட்டை பிடிக்க வேண்டிய நிலைமை. சோ தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய டூரிசம் போன்றவை பாதிக்கப்படுகிறது. இது இப்படி இதெல்லாம் நீங்க எதிர்த்த திட்டமே இப்ப உங்களை தன்வினை தன்னை சுடும் அப்படின்பாங்க. இது நடக்குது. இந்த பிரச்சனையில நீங்கள் ரெண்டு அமைச்சர்கள் எனக்கு லஞ்சம் வர்றதில்லைங்கிறது, ஏன்னா இந்த திமுகல லஞ்ச அமைச்சர்கள் தங்களுக்கு துட்டு வரலன்னா தான் பிரச்சனையே வரும். செந்தில் பாலாஜியுடைய அத்தனை காகிதங்கள், அவர் வாங்கிய சொத்து முன்னூத்தி ஐ மீன் எண்பது கோடி பெருமானம் உள்ள நிலத்தை வெறும் பத்து லட்சம் ரூபாய்க்கு மா தம்பி அசோக்குமாரின் மாமியார் வாங்கினாங்க போன்ற டாக்குமெண்ட்டுகள் எல்லாம் திருச்சியைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் தான் ஒரு பத்திரிகையாளர் மூலமாக வெளியிட்டாராம். உடனே செந்தில் பாலாஜி அந்த அமைச்சருடைய தம்பி நிறுவனத்திற்கு இடி ரெய்டு வரும் வேலையை செய்தார்களாம். இதனாலதான் உண்மையெல்லாம் வருது. இந்த பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் இரண்டு அமைச்சர்கள் மோதல். இன்னைக்கு போய் நாங்க பேசிட்டு இருக்கோங்கிறாங்க. பிரச்சனை தொழிலாளர்கள் பிரச்சனை சால்வ் ஆகணும். இன்னொன்னு, சென்னையில தான் இந்தியாவிலேயே மிக அதிகமான துப்புரவு தொழிலாளர்கள் மனிதன் கையால் அள்ளுவதற்காக சாக்கடையில இறங்க அதிகமான பேர் இறந்திருக்காங்க. அவர்களுடைய பிரச்சனையை பற்றி இந்திய துப்புரவு தொழிலாளர்கள் நலவாரிய தலைவராக இருந்து ஓய்வு பெற்ற திரு மா வெங்கடேசன் போன வாரம் தான் பேட்டி கொடுத்தார். எனவே கட்சி நிதி லஞ்சம் எவ்வளவு வாங்கலாம் என்ற அமைச்சர்களுடைய ஈகோல இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பதினோரு நாட்களாக வட சென்னையின் பல பகுதிகள் நாற்றம் எடுத்து மக்கள் அங்கு குப்பைகள் சேர்ந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக ஸ்டாலின் செய்யணும். அதுதான் வந்து நீங்க கோரிக்கை, நம் கோரிக்கை.